ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டின் குரோதி வருஷ பொது பலன்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த வருடத்தில் சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2024 ஆண்டு பிறக்கிறது. ஆனால் 13ஆம் தேதி இரவு 8:20 மணிக்கே சூரிய பகவான் மீனராசியிலிருந்து மேஷராசிக்கு உச்சம் அடைகின்றார். அதாவது அஸ்வினி 1ஆம் பாதம் சாரத்திலே வருகின்றார். அன்றே புது வருடம் பிறந்து விட்டதாக தான் கணக்கு. அந்த குரோதி வருட பலன்கள் பொதுவாக 12 ராசிக்கும் 12 லக்னங்களுக்கும், அதாவது மேஷராசியும் சரி மேஷ லக்னம் சரி, பலன்கள் ஒன்றாகத்தான் இருக்கும். பொதுவாக எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். சோபக்கிரதனுடைய 37ஆம் ஆண்டு முடிந்து 38வது ஆண்டாக குரோதி வருஷம் பிறக்கிறது. அந்த வகையிலே இந்த குரோதி ஆண்டில் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்கிறது. அதை தவிர எந்த விதமான பெயர்ச்சி பலன்களும் இல்லை. எல்லா விதமான கிரக சேர்க்கை பொதுவாக சனி, ராகு, கேது, குருவினுடைய முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த குரோதி வருடத்தினுடைய பொது பலன்களை 12 ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களெல்லாம் மிக விரைவிலே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிகவும் சுருக்கமாகும் நாம் இப்பொழுது 12 ராசிக்கும் உண்டான பலன்களை பார்ப்போம். கும்பராசியின் தமிழ் புத்தாண்டு பொது பலன்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். ஜென்மத்திலே உங்களுக்கு சனி இருக்கின்றது. ரெண்டிலே ராகு கேது சம்பந்தமும், மூன்றிலே இருக்கக்கூடிய குரு பகவான் மே 1ஆம் தேதி 4க்கு செல்வார். இதன் அடிப்படையாக கும்பராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் பொதுவாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் என்பதை பார்க்கலாம். கடந்த காலத்தில் இருந்ததை காட்டிலும் இந்த வரக்கூடிய இந்த புது வருடம் உங்களுக்கு மேன்மையாகவும் வளமாகவும் வசந்தமாகவும் வளர்ச்சியாகவும் கட்டாயம் இருக்கும் நீங்கள் என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். என்னதான் ஜென்மசனி இருந்தாலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு மிக விரைவிலே காத்திருக்கிறது. மிக விரைவிலே அவர் உங்களுடைய ஜென்ம ராசியை விட்டு 2ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய அமைப்பில் இருப்பதால் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் வருட ஆரம்பத்திலிருந்தே படிப்படியாக தெரிய ஆரம்பிக்கும். ஜூலை மாதத்திற்கு பிறகு ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அது பொருளாதார விஷயத்திலோ அல்லது உடல் விஷயத்திலோ இருக்கலாம். ஜூலையிலிருந்து நவம்பர் டிசம்பர் வரை அந்த நிகழ்வுகள் தொடரலாம். அதன் பிறகு பொருளாதார வளர்ச்சியில் மிக பெரிய அளவில் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் இந்த புத்தாண்டில் கட்டாயம் போகும் என்பதை நீங்கள் நம்பலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் இந்த புத்தாண்டு அற்புதமான முறையில் படிப்பார்கள். படித்ததை நினைவிலும் வைத்துக் கொள்வார்கள். தாயாருடைய உடல்நலம் ஆரோக்கியமாக இருக்கும். தாயாரால் பலவிதமான லாபங்களும் அனுகூலங்களும் கட்டாயம் உண்டாகும். தாயாரில் ஒரு சில தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் சேர்க்கையும் கட்டாயம் உண்டாகும். கணவன் மனைக்குள் ஒற்றுமை மேலோங்கும். ஒரு சிலருக்கு கணவன் மூலமாகவோ மனைவி மூலமாகவோ ஒரு சில அதிர்ஷ்டங்கள் கட்டாயம் கை கொடுக்கும். பணியில் இருக்கின்ற கணவன் மனைவிக்குள் உத்தியோகம் காரணமாகவும் வேலையின் காரணமாக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடியது இருக்கலாம். அது தற்காலிகமான பிரிவுகளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இருந்தாலும் நீங்கள் பண விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாகவும் சிக்கனமாகவும் இருக்க வேண்டும். யாருக்கும் இந்த வருடம் முழுக்க யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதியும் தரக்கூடாது என்பதில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். கூடுமான அளவு இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். தந்தையினுடைய உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என்பதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் சொந்தமாக தொழில் செய்கின்றவர்கள் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். அதனால் பெரிய அளவிலே சிறிய தொழிலதிபர்கள் வரை பெரிய தொழிலதிபர்கள் வரை வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். அது வெற்றிகரமாகவும் இருக்கும். பல பேருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். அது குடியிருப்பு மாற்றங்களாகவும் இருக்கலாம் அல்லது அலுவலக மாற்றங்களாக இருக்கலாம். சொந்தமாக வீடு, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை பலருக்கு சேரும். ஏழரை சனி ஜென்ம சனியாக இருந்தாலும் அதற்குண்டான வாய்ப்புகள் பலருக்கு உண்டாகும். பலர் ஏழரை சனியில்தான் பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறதை நாம் அனுபவபூர்வமாக பல பேருடைய ஜாதகங்களில் நேரடியாகவே பார்க்கின்றோம். அந்த வகையில் புதிய குடியிருப்புகளுக்கும் புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். அரசாங்க பணியில் தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வும் பண உயர்வும் வரும். நிச்சயமாக இடமாற்றங்கள் உண்டாகும் என்பது தெளிவு. வெளிநாட்டு கனவுகள் உங்களுக்கு நிறைவேறும். அது படிக்கின்ற மாணவ மாணவிகளாக இருந்தாலும் சரி, படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த புத்தாண்டில் உங்களுக்கு ஏற்படும். தைரியமாக பெற்றவர்களும் தனது குழந்தைகளை அனுப்பி வைக்கலாம். நல்லபடியாக அவர்கள் படிப்பிலே தேர்ச்சி பெறுவார்கள். வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அங்கே இருக்கின்றவர்களுக்கு, வெளிநாட்டிலே தங்கியிருப்பவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள், பலவிதமான சங்கடங்கள் வருட பிற்பகுதியில் ஏற்படலாம். இருந்தாலும் பாதிப்பு இருக்காது. நீங்கள் சற்று கடினமான முறையில் அங்கே நீங்கள் தாங்கி கொண்டிருந்தால், அந்த கஷ்ட நஷ்டங்களை தாங்கி கொண்டிருந்தால் வருட பிற்பகுதியில் ஏற்றமும் முன்னேற்றமும் வேலையில் இருப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலே லாபங்கள் கொண்டு பெரிய அளவிலே லாபங்கள் வரும். சற்று கடுமையான சூழ்நிலை ஜூலை மாதத்திற்கு பிறகு இருக்கலாம் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு. அதற்காக நீங்கள் சங்கடப்பட்டு கொண்டு தாய்நாட்டிற்கு திரும்பி வந்தால் மீண்டும் போவதற்கு மிகப்பெரிய சங்கடங்கள் ஆகிவிடும். அதனால் நீங்கள் அங்கே நல்லது கெட்டதோ அங்கே நீங்கள் கொஞ்ச நாள் பொறுத்திருங்கள். பிறகு நவம்பர் டிசம்பருக்கு பிறகு நிலைமை முற்றிலுமாக சீராகும் என்பது தெளிவு. சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு வளர்ச்சி கட்டாயம் உண்டு. தொழில் ரீதியாக அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்களும் பயனுள்ளதான பயணங்களாகவும் அமையும் என்பது தெளிவு. இளைய சகோதரர் வகையிலும் மூத்த சகோதரர் வகையிலும் ஒரு சிலருக்கு சங்கடங்களோ அல்லது விரோதங்களோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வரலாம். நிச்சயமாக நீங்கள் அவர்களுக்கு மூலம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பது தெளிவு. பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக கடன்கள் இந்த வருடம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அது அவர்கள் படிப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம், வெளியூருக்கு செல்வது, தொழிலுக்காக செல்வது, வெளிநாடு செல்வது என்ற போன்றவற்றைகள் இருக்கலாம். பிள்ளைகளுக்காக திருமணங்களுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம். நகை நட்டு வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களும் வாங்கலாம். அதற்காகவும் கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதும் தெளிவு. அதை நீங்கள் நிச்சயமாக சுப கடன்களாக ஏற்றுக்கொள்ளலாம் என்பது தெளிவு. கூடுமான அளவுக்கு பயணங்கள் ஏதோ ஒரு வகையில் முதலில் சொன்னது போல குடியிருப்பு மாற்றங்களோ, அலுவலகங்கள் மாற்றங்களோ, வெளியூர் பயணங்களோ, வெளிநாடு பயணங்களோ கும்பராசிக்காரர்களுக்கும் சரி கும்பலக்னத்துக்காரருக்கும் சரி இந்த வருடம் அநேகமாக அதிகமாக இருக்கும்.
பல பயணங்களை நீங்கள் யோசனை செய்து திட்டமிட்டு செல்வது நல்லதை தரும். இல்லையென்றால் ஒரு சில பயணங்கள் பயனற்ற பயணங்களாகவும் விரய பயணங்களாகவும் ஆவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை பொதுவாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எது எப்படியோ இருந்தாலும் வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் போகும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வளங்களும் வசந்தங்களும் கூடும். அதற்காக சுபவீரியங்களும் நிச்சயமாக ஏற்படும் என்பது தெளிவு. பிள்ளைகளை தைரியமாக நீங்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாட்டுகளுக்கும் அனுப்பி வைக்கலாம். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். திருமணமாகாதென்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் கட்டாயம் கைகூடும். ஒரு சிலருக்கு விஐபிகளுடைய தொடர்பும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் பூர்ணமாக கிடைக்கும். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் யோகங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஒரு சிலர் தந்தை வகையில் விரோதங்கள் வரலாம். முதலில் சொன்னது போல அவர்களிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். தந்தைக்கு மோசமான சூழ்நிலைகள் இருந்தால் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை அவசியம் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட காலத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை சென்று வழிபட்டால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும் என்பது உறுதி. முதலில் சொன்னது போல இளைய சகோதரிடத்திலும் ஒரு சில சங்கடங்களும் நண்பர்களிடத்திலும் ஒரு சில சங்கடங்களும் வரலாம். அவரிடத்தில் நீங்கள் இனிமையாகவும் தன்மையாகவும் பழக வேண்டும். இல்லையென்றால் கசப்புணர்வுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதார சூழ்நிலையில் சாதகமாக இருந்தாலும் பண விஷயத்தில் முதலில் சொன்னது போல விழிப்புடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் சொல்லும் விஷயத்திலும் பண விஷயத்திலும் நீங்கள் கராராக இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மையை தரும் என்பது தெளிவு. ஆக மாத ஆரம்பத்தில் சாதனையும் ஜூலை மாதத்திற்கு பிறகு ஒரு சில சங்கடங்கள் வந்தாலும் வருட இறுதியில் மிக பெரிய வெற்றியும் லாபங்களும் தொழில் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு சோதனைகளை சாதித்து சாதனைகளை படைத்து தெய்வ கடாட்சத்தின் மூலமாக பெரிய வெற்றி நீங்கள் வருட இறுதியில் கட்டாயம் அடைவீர்கள் என்பதே பொதுவான தமிழ் புத்தாண்டு குரோதி வருட பலன்கள் தெரிவிக்கின்றது. சரியான முறையில் தெய்வ கடாட்சத்துடன் நீங்கள் சாதிப்பீர்கள். நன்றி, வணக்கம்.